அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலுடன் சந்திப்பு. இந்த நூல் தான் அது, உலகம்உன்வசம். திரு சோமவள்ளியப்பன் அவருடைய நூல் இது. பல்வேறு விதமான திறமைகளுக்கு சொந்தக்காரர் அவர். அவர் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி எல்லாத்த பற்றியுமே, ஷேர் மார்க்கெட் பற்றி நிறைய புத்தகங்கள், கிட்டத்தட்ட 100 புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. இது வந்து கிழக்கு பதிப்பகத்தின் வெளியீடு, 2006 வந்தது. 150 120 பக்கம், 50 ரூபாய் விலை. இதில் வந்து ஒரு 6 தலைப்பில் பேசுகிறாரு, எழுதியிருக்காரு. பேசலாம், எழுதலாம், நான் பேச நினைப்பதெல்லாம், வெற்றி ஒரு கேள்விக்குறி, ஏன் இதற்கு எப்படி, மேடை ஏறலாம் மகன். முழுக்க முழுக்க எப்படி பேசுகிறது, மனுஷங்களோட எப்படி கம்யூனிகேட் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் இது பூராவுமே வருது. ரொம்ப பேசாமல் இருந்தால் முதியோர்களுக்கெல்லாம் அல்சைமர் மாதிரி வியாதி வருது இல்லையா? எவ்வளவு தான் நீங்கள் சொர்க்கத்திலே கொண்டே வச்சுருந்தா கூட, இப்போ ஒரு தாய் தகப்பனோட இப்போ நீங்கள் வெளிநாட்டிலேயோ எங்கேயோ கூட்டிகிட்டு கொண்டு நல்லா சௌரியமாக பார்த்துக்கிட்டா கூட பேசாட்டி அவங்களுக்கு வந்து மறந்துடுது. பேச்சு மறந்துருச்சுனாலே வாழ்க்கை குறைஞ்சிருதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, நீங்கள் வந்து வார்த்தைகளை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்கணும். அது மாதிரி நம்ம பேசுகிறது எப்படி தவறாக புரிந்து கொள்ளப்படுதுன்னு, எப்பவும் எப்படின்னா அழகாக, சாமர்த்தியமாக, கோர்வையாக, தெளிவாக, சுருக்கமாக, நகைச்சுவையாக புரியும்படி பேசணும். விளக்கமாக பேசுகிற சமயங்களை தேவைப்பட்டால் விளக்கமாக கவனமாக சொல்ல வேண்டியது சொல்லணும்னு சொல்கிறாரு. பேசுகிறது வேறு, எழுதுறது வேறு. எழுதும்போது நம்ம வந்து எப்படி எழுதலாம், எழுதுறது பற்றி சொல்லியிருக்காரு. பேப்பர் தயாரிப்பு, புத்தகம் வந்தது, எப்படி எழுத்துக்கள் உருவாக்க, பென்சில் உருவாக்கப்பட்டதெல்லாம் சொல்லியிருக்காரு. அச்சு இயந்திரம் உருவாக்கப்பட்டது. ஜெர்மனியைச் சேர்ந்த ஜொஹானஸ் குடன்பர்க், யுவானஸ்ன்னு சொல்லுவாங்க தம்பி வீட்டில் ஜொஹானஸை, அவங்க அது மாதிரி அவர் எப்படி உருவாக்குனாருன்னு 1400களில். அடுத்தது நான் பேச, நம்ம எப்படி பேச நினைக்கிறோன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதோடு இல்லாமல் நல்லா கம்யூனிகேட் பண்ணணும், அது முக்கியம்னு. யாருக்கும் எந்த நிகழ்ச்சி நடக்க முன்னாடி என்ன நடக்க போகுதுன்றதை அறிவிக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த நிகழ்ச்சி எப்படி சொதப்பலாம் முடியுன்றதை சில இது கொடுக்குறாரு. அது மாதிரி ஏதாவது பிடிக்குமா பிடிக்காதான்னு கேட்டு நம்ம கொடுக்கணும். அது மாதிரி பேசுகிறத வந்து கேட்குறவங்களுக்கு ஆர்வம் ஏற்படுற மாதிரி சொல்லணும். அது மாதிரி சில விஷயங்களை சூசகமாக தெரிவித்தா போதும், கோடு போட்டால் போதும், அவங்களே ரோடு போட்டுக்குவாங்க. எல்லாத்தையும் விளக்கி சொல்லணுங்கிறது இல்லை. அப்புறம் நம்ம சொல்ல விடுற செய்தி, சொல்ல வேண்டிய செய்தி, அதெல்லாம் கசிய விட்டால் கூட போதும், சொல்லாமல் சொல்லணும். முதல்ல அனுசரணையாக இருக்கணும். சிலருக்கு சிலது பிடிக்கும், சிலது பிடிக்காது. அதுக்கு ஏற்ப பேச தெரியும். நமக்கு வேலை ஆகணும்னா கேள்விகள் மூலமாகவே தெரிவிக்கலாம். கேள்விகள் பலவிதமாக இருக்குன்னு சொல்கிறாரு. அதனால் பேசணுன்றாரு. பேசுகிறது வந்து உரையாடலாக இருக்கணும். நம்ம ஒரே ஆளே பேசிட்டு போகக்கூடாது. ஒரே ஆளே பேசுனா யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க. அப்போ வெற்றி கேள்விக்குறியாயிடுன்றாரு. ஏன்னா ஒரு இடத்துல பேச போனால் என்ன தலைப்பு அதை மட்டும் பேசணும். கிறிஸ்ப் அண்ட் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசணும். அதிகமாக பேசினாக்க யாருமே விரும்பி கேட்க மாட்டாங்க. பேசும் பொழுது எப்படியெல்லாம் நம்ம இருந்து கேட்கணுன்றது ஒன்று, பேசுகிறதுன்னு ஒன்று.
நம்ம வந்து ஒரு ஸ்டேஜில் நின்று பேசுனா எதையுமே எதை எதை செய்யக்கூடாதுன்னு, அது மாதிரி எதை எதை செய்யணும்னு, ஒரே வார்த்தையை எப்படி பல மாதிரியாக நம்ம யூஸ் பண்ணுறோம்னு, அது மாதிரி நம்முடைய பாடி லாங்குவேஜ் அதை சொல்கிறார். பாடி லாங்குவேஜ் வந்து ரொம்ப முக்கியமானது. பேசுதல், கேட்டலோட மௌனமாக இருத்தல், உடல் மொழியால் தெரிவித்தல் அப்படின்னு பல விதமான தகவல் பரிமாற்றம் இருக்குன்னு சொல்கிறாரு. அது மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது தப்பாக சொல்லிட்டோம்னா அது எப்படி புரிஞ்சாலும் பிளேடுன்னு ஒன்று ஒரு வித்தியாசம் சொல்லியிருக்காரு. ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஒரு ட்ராமாவில் ஒருத்தர் நான் திருடன் பேசுகிறேன்னு சொல்லி சொதப்பினதை பற்றி, திருடன் வரப்போறான்றதை திருடன் பேசுகிறேன்னு சொல்கிற மாதிரி வர மாதிரி, அது மாதிரி விவரிக்கிறதெல்லாம் நம்ம ஒரு விஷயத்தை சொல்லி அவங்க மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறது எப்படின்றத ஒரு அழகான டிராயிங் போட்டு சொல்லியிருக்காரு. தெளிவான விளக்கம், சரியான வார்த்தை, நிதானம், பொறுமை முக்கியம்னு. ஒரு 40 பேர் இருந்தாங்கன்னா ஒரு கிளாஸில் 40 பேருக்கு நம்ம ஒரே செய்தியை சொல்லும் பொழுது வெவ்வேறு விதமாக புரிஞ்சுக்குவாங்கிறதையும் அழகாக கொடுத்துருக்காரு. மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களான்றத நம்ம சரி பார்க்கணும் கடைசியாக கேட்டு அப்படின்றாரு. எந்த விஷயத்தையும் நேரடியாக தெரிவிக்கிறது நல்லதுன்றாரு. ஒரு சமயத்தில் எவ்வளவு சொல்லணுமோ அதை மட்டும்தான் சொல்லணும், அளவுக்கு அதிகமாகவும் சொல்லக்கூடாது அப்படின்னு. அது மாதிரி ஏன் இதற்கு எப்படிங்கும்போது நல்லதையெல்லாம் பொதுவில் சொல்லுங்கள், பாராட்டுறதையெல்லாம் அவங்க சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட சொல்லுங்கள், நெகட்டிவாக ரொம்ப பேச வேண்டாம், எதிர்மறையாக பேச வேண்டாம், ஏதாவது சொல்லணும்னா அவங்கக்கிட்டே சொல்லுங்கள், மற்றவங்கள்ட்ட சொல்லாதீங்க, அது வெவ்வேறு விதமாக போய் சேருன்றாரு. அது யார் மூலமாக தெரிவிக்கிறதுன்றதான், அது அவங்கள்ட்டே சொல்லலாமா இல்லை மற்றவங்கள்ட்ட சொன்னோம்னா அது எப்படி போய் சேருன்றது. பாராட்டுறதை மற்றவங்கள்ட்ட தான் சொல்லலாம் ஒருத்தரை, ஆனால் அவரை குறை சொல்கிறத அவர்கிட்ட மட்டும்தான் சொல்லணும்னு சொல்கிறாரு. அது மாதிரி அடக்கி வாசிக்கிறதுன்ட்டு அதுவும் நல்ல தலைப்பு. ஒரே வார்த்தையை எப்படி பலவிதமாக யூஸ் பண்ணுறதுன்னு, சூழ்நிலைகளை பற்றி, பேசும் சுற்றத்தை பற்றி, அக்கம் பக்கத்தை பார்த்து பேசுகிறத பற்றி, காதால் இல்லாமல் பேசுவரின் உணர்வை புரிஞ்சு கொண்டு நம்ம பார்வையாலையும் நம்ம அவங்கள பற்றி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னு மனசால் கேட்கணுன்றாரு. அதுக்கடுத்து மேடை பேச்சு பற்றி நல்லா சொல்கிறார். மேடை ஏறலாம் வாங்க, மேடை பேச்சு எப்படி சுவாரஸ்யமாக இருக்கணும்னு நல்லா சொல்கிறாரு. யாரும் பேசிட்டாங்கங்கிறதுக்காக அது நம்ம என்னால் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாதான், அதான் நாம் செய்கிறது. அப்போ வந்து என்ன சொல்கிறாரோ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கு அடுத்து நம்ம என்ன சொல்லணுமோ அதை தெளிவாக சொல்லிட்டு வரணுமா கட்டாயமாக. பேப்பர் வச்சு பேசுகிறது, எதையும் பார்த்து பேசுகிறது, இதெல்லாம் பண்ணால் குறிப்புகள் பார்த்தாலும் யாருக்கும் ரொம்ப அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட்லாம் போயிடுமா. பாதி பாதியாக பேசுகிறது, சரியான உரையாடல் மாதிரி பேசுகிறது, அதெல்லாம் இல்லாமல் இடைவெளி விட்டு ஏற்ற இறக்கத்தோட கரெக்டாக சுவாரஸ்யமாக பேசி கொஞ்சம் கேட்கலான்னு நினைக்கும் போது முடிச்சிடணுமா. அப்புறம் முடிப்போம் அப்படிலாம் சொல்லாமல் அழகாக மேற்கோள் சொல்லலாம், ஏதாவது ஒரு நல்ல இதாக சொல்லி முடிக்கலான்றாங்க. விட்டால் போதுன்ற மாதிரி ஓடி வராமல் நிதானமாக கம்பீரமாக நடந்து வாங்கன்றாங்க. அப்படியெல்லாம் இருந்தால் இந்த பேச்சு எவ்வளோ எச்சரிக்கையாகவும் நல்லாவும் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த உலகம் உங்கள் வசப்படும்னு சொல்கிறாரு. நிச்சயமாக ஒரு நல்ல நூல், நிச்சயம் படித்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நன்றி.